اوو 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 आउर ये नहीं आंगेरबा पढ़ना होता है आंगेरबा धोखे से होगा ही है बोलिए उन्हें नहीं अलग आमी बोले तेरे काश नहीं मिलती है आउट इसे तो मैं आउट धोखे से हो सकता है तो मॉर्निंग बीएम है मस्ती भी पढ़ना चाहता हूँ और टैंगेरबा पढ़ना ओके ग्यर ना बाबा ધંધા સંતોષે ભજન નમસ્કાર સારું હંગીરપણ સાત હંગીરપરા સંતોષ ಪರಣ ರೀತಿಯಲ್ಲಿ ರಿವ್ಯೂ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಸಮಯ ಫೆಸ್ ಫೆಸ್ ತುಂಬಾ ಸಂತೋಷ ಬಿಪ್ರಾಯ್ ಕಂಗನವಿ ಕೂಡ ಒಂದು ಪಣವಾಗಿ ಆದರ ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ತುಂಬಾ ಸಂತೋಷ ಲವರ್ ತುಂಬಾ ಸಂತೋಷ ಹಾಗೆ ಇಲ್ಲಿಕ್ಕೆ ತಾತ ಸರ್ ನೀನಾ ಔಟ್ ನೋಡ್ರಿ ಅವರ ಕೈಯಲ್ಲಿ ನೋಡಿ ನೋಡ್ರಿ ಅವರ ದಾದಿ ಅವರ ಈಗ ಶಾತಿಕಇದನ ಅಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಡಾಕ್ಟರ್ ದೇವಸಗಾಪ್ ರೀಡಿಂಗ್ ಸೈಕಿಯಾಟ್ರಿಸ್ಟ್ ಓ ತುಂಬಾ ಸಂತೋಷ ತುಂಬಾ ಸಂತೋಷ ಆ

உலகன் சோடதி கொன்னி அப்பு நாரா வஸ்கிதங்க உண்ட தலன் சர்த்த தெல்ல தூமி பாராட் கள்ளியாவோ அவரகாமு ஆமி கொன்னி தெக்கடங்கன் முன்னு போலம் கெல்லி தூமியாவோ துமிங்க தீ சோடரிலி துஜெஸ் மீஸ் மெணி நாத்திய கத்தி ஜவாய

துறையா ரகாம काम तो ंड हो बोली जाई तुझे स्मेणी जिवैस मेनी नात तो चोकड़िया के जावाई जात वेलका खेली जा, जा रिया ना वो वंड जोड़ी जावोगा जी जाओग को तुम्हें आस्तना

படம் சொ இனிடிவீனும் பட் அவீன் அமை சந்தோஷக்கணம் பண்ண அவனு உண்டாடு கரெக்ட் சங்கிராசி ದುಕ್ಕು ಸಂತೋಷ ಅವರ ಮಿನಕಾನ್ ಅವೀನ್ ಎಲ್ಲರಿ ಪಡ ಮಡಿ ಇಕ್ಕ ಮೂಗ ವೇನ್ ಸೊಂಪುಲ್ ಅವರ ಸಾುಲ್ಗಾಚಿ ದುವಾರಿ ಮಲ್ಲ ಫುಲ್ ಕನ್ಸೆ ಎಲ್ಲ ರಾಧಿ ಬೀಟಾಗಿಚ ತೆಕ್ಕಿ ಇಬ್ಬಿ ಸೇ ಜುಕ್ಕು ಸಂತೋಷ ವರ್ಚಿ ಮೊರೆ ಮುನ್ನ ನಮಸ್ಕಾರಗಳಲ್ಲ ರೀ ಅಲ್ಲಾರಾಂಕ್ ಯು ಎಲ್ಲೆಕ್ನಾಲಜಿ ವಯಸ್ಸು ಅಸ್ಕಿ ಅಪ್ಟೇಟ್ ಕೇರಿ ಚೊಕ್ಕ ಎಕ್ಸಲಂಟು ಸೌಂಡ್ ಎಫೆಕ್ಟ್ ಅಸ್ಕಿ ಚೊಕ್ಕಂಕ್ ಯು அங்கர்பா படம் சொக்காசே ட்விஸ்ட் சூப்பர் தக்காளி கேரக்டர் ஆசியா பகுதி செம சூப்பர் அங்கேயர் டூ எதிர் சாரியா இல்லை படம் சாத்ததோ சென்னை பிரிமி அவரியா ஒரு நான் டிஆர் நாகராஜன் அடிஷனல் டேரக்டர் ரிட்டையர்டு பட் இல்லை படம் அப்படி சிம்பிள் சூப்பர் சூப்பர்கே பட் அசுக்குதான் நடிப்பு பிரமாதம் பர்டிகுலர்லி அஸ்கி கதாபாத்திரம் சொக்கர்ஸ் அங்கே இருப்போம் பிரமாதகம் நடிக்கிறாஸ் காம் ஏற்கனவே சேத்தை அத்தாவி அத்தைவி டெக்னாலஜியோ ஒவ்வொன்னு கர்ராஸ் கல டிவியும் சாரிய மாதிரி நீ அதாவது செல்லும் சாரிய நீ ஒரிஜினல் படம் மாதிரி சொக்கல் லகராஸ் தவிச்சு சொக்கர் கெர்ராஸ் பிரீத்தி குமார் டைரக்டர் பிரமாதம் மனாரியாக்காய் டோட்டலி இஸ் ஃபுல் குட் அஸ்க்கமஸ்கார மொ நான் சூர்யபிரகாஷு மே ஜாயிண்ட் செக்ரட்டரி அந்த அங்கே இருப்பா படம் சாத்தவையா படம் வெளிப்பிரமாணம் சொக்கட் தர்ராசி சினிமா படம் செய்ய மாதிரி ஹோதர் ஒன்ட்டை போர் அண்ணாத்தவ சொட் பிரமாதங்கள் தரிவதாதி கண்டிப்பாக எங்கள் டீமு பாராட்டுதவாயி லுக்கு சந்தோஷம் என்டர்டைனிங் ஓதர் தேங்க்யூ